Hi guys, welcome back to our channel Veronica Voice. நம்ம முன்னாடி எபிசோட்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹீரோவா இது என்னோட ஒய்ஃப்னு சொல்ல அதை கேட்டு ஹீரோட பாட்டிமா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அவனோட பாட்டிமாவா எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு, என் கண்ணு முன்னாடி உங்க மேரேஜை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ மண்டை மேலேயே ஒரு குண்டை தூக்கி போட்டுடுறாங்க. சரி வாங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த எபிசோட்ல ஹீரோயினா என்னாலலாம் இந்த மேரேஜை பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி கத்துறா. ஹீரோவா அடி வெண்ண மவளை கத்தி காட்டி கொடுத்துறாதடின்னு சொல்லிட்டு இருக்கான். அவகிட்ட ஹீரோவா நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நீ ஒர்க்னு சொல்லிட்டு ஃபாரினுக்கு போயிடு, அதுக்கப்புறம் இந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லாம் ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்றான். அவனை பார்த்து ஹீரோயினா நீ ஹேண்ட்ஸமா இருக்க, உன் மேல எனக்கு க்ரஷ் இருக்குதான், ஆனா இந்த மேரேஜுக்கெல்லாம் நான் இன்னும் ரெடி ஆகலன்றான். அதுக்கு ஹீரோவா நான் மட்டும் என்ன வாரம் வாரமா மேரேஜுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன், எனக்கும் இது புதுசுதான், உனக்கு எவ்வளவு மணி இதுக்காண்டி வேணும்னு சொல்லி கேக்குறான். அவகிட்ட ஹீரோவா காசுக்காண்டி இதெல்லாம் பண்ணுவ தானே, இப்ப பாரு எவ்வளவு கேட்கலான்னு தானே கணக்கு போட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோயின் லைட்டா ஹர்ட் ஆயிடுறா. அவன் கிட்ட ஹீரோயினா மணிக்காண்டி நீ சொல்றதெல்லாம் பண்ணணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. நம்ம ஹீரோயின் அவ வீட்டுக்கு ரிட்டர்ன் வரா. செம்மையான மழை பெய்யுது. பார்த்தா அவளோட ஃபேமிலியே நடு ரோட்ல நனைஞ்சிட்டே நின்னுட்டு இருக்காங்க. அவங்களோட ஹவுஸ் ஓனரா வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. அவங்களோட பொட்டி படுக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கப்போ கரெக்டா அங்க ஹீரோட பாட்டி வந்து இது எல்லாத்தையுமே பாத்துடுறாங்க. நெக்ஸ்ட் ஹீரோட பாட்டி தான் இவங்களுக்கு ஒரு வீடு கொடுத்திருப்பாங்க. ஹீரோயினோட அப்பாவா என்னோட வைஃப் மட்டும் இப்ப உயிரோட இருந்தா உங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பான்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோட பாட்டியா ஹீரோயின் கிட்ட தனியா பேசணும்ன்றாங்க. ஹீரோயின் வந்த உடனேயே அவங்க கால்ல சட்டுன்னு விழுந்துடுறா. அவங்க கிட்ட ஹீரோயினா நான் உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு நினைக்கல, எனக்கு மணி கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, அதுக்காண்டி தான் நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சாரி கேக்குறா. அவனோட பாட்டியா நான் போயிட்டா அவனை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, அதனால எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணு, நீ அவனை மேரேஜ் பண்ணிக்கோன்றாங்க. இத வச்சு நான் அவனுக்கு ஒரு லெசனை கத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இத அவன் கிட்ட நீ சொல்லிடாதுன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வாங்கிக்கிறாங்க. இப்ப பிரசன்ட்ல ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆகுது. ஹீரோயினா நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ்ஸே இதுதான்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஹீரோவா வேண்டா வெறுப்பா பட்டும் படாத மாதிரியே அவளை கிஸ் பண்ணிக்கிறான். அன்னைக்கு நைட்டு ஹீரோவா அப்படி ஓரமா போய் தூங்கு, நான் பெட்ல தூங்கணும்னு சொல்லும் போது ஹீரோயினா அதெல்லாம் முடியாது, நான் இங்கதான் தூங்குவேன்னு சொல்லிட்டு பெட்ல பப்பர பேனு படுத்து கிடக்குறா. அவளை ஹீரோ இழுக்க ஹீரோயினா காத்து மாதிரி கையோடயே வந்துடுறா. ஹீரோ அவளை அலேக்கா தூக்கி அங்கிட்ட ஓரமா விட்டுறான். ஆனா ஹீரோயினா என்னாலலாம் முடியாது, என்னால வெளியில போக முடியாதுன்றா. அதுக்கு ஹீரோவா நான் தான் உனக்கு பே பண்றேன், அதனால நான் தான் பெட்ல படுக்கணும்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். ஆனா ஹீரோயினா எனக்கு மணி தேவை, உனக்கு நான் தேவை, அப்ப நான் தான் இந்த பெட்ல படுக்கணும், அது மட்டும் இல்ல சில பல ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வரிசையா லிஸ்ட் போட்டுட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் உன் ஒய்ஃபை ஹாப்பியா வச்சுக்கணும், செகண்ட் எனக்கு தோன்றப்பெல்லாம் நான் ரூல்ஸா போட்டுக்கிட்டே இருப்பேன், மூணாவது முக்கியமானது உனக்கு என் மேல லவ்வே வரக்கூடாதுன்றா. அதுக்கு ஹீரோவா ஆமா இவங்க பெரிய உலக அழகி பார்த்தோன்னா அப்படியே பொங்கிட்டு லவ் வந்துடுது போவியான்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல சைன் போட்டு கொடுக்குறான். அதுக்கப்புறம் ஹீரோவா சரி சரி பேச்சுவார்த்தைலாம் அப்புறம் வச்சுக்கலாம் இப்ப தூங்கலான்னு சொல்லிட்டு பெட்ல தூங்க போக ஹீரோயினா அதெல்லாம் முடியாது, நம்ம ஃபர்ஸ்ட் பூவா தலையா போட்டு பார்க்கலாம், வின் பண்றவங்களுக்கு பெட்டுன்றா. சரின்னு சொல்லிட்டு ஹீரோ தலைன்றான். ஆனா வந்தது பூவா இருக்கும். ஹீரோட மைண்ட் வாய்ஸா எந்த ஜென்மத்துல புருஷன் சண்டையில ஜெயிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சோஃபால போய் தூங்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் ஹீரோக்கு கால் வரா. அதை அவன் அட்டன் பண்ணி பேசிக்கிட்டே ஹீரோனை போய் பார்க்கும் போது அவளா செம்மையா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. அந்த ட்ரஸ்ட் மணியை வாங்குறதுக்காண்டி ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் போறாங்க. அந்த ஆபீசரா அகைன் ஒரு அக்ரிமெண்ட்டை காமிக்கிறாரு. அதுல ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து இருந்தாதான் மணின்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த ஆபீசரா நீங்க எத்தனை வீக்குக்கு சேர்ந்திருக்கீங்களோ அத்தனை வீக்குக்கு மணி, இப்ப உங்களுக்கு ஒரு டென் மில்லியன் தான் கிடைக்கும்னு சொல்லும் போது ஹீரோ மைண்ட் வாய்ஸா என்னடா கத்தியா கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி ஒத்தியா குடுக்குறீங்கன்னு சொல்லி நினைச்சிருப்பான். தூக்கத்துல இருந்து ஹீரோயின் எந்திரிக்கிறா. ஹீரோ அவ ஃபேஸ்ல கிறுக்கி விளாண்டு வச்சிருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு அவளோட அப்பா கிட்ட இருந்து கால் வர அதை அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கா. அவளோட அப்பா கிட்ட ஹீரோயினா சைனால ஒர்க் பாக்குற மாதிரி பொய் சொல்லிருப்பா. ஆனா நிஜத்துல அவ இருக்குது பிலிப்பைன்ஸ்ல தான். அவளோட அப்பா கிட்ட ஹீரோயினா இங்க ரொம்பவே குளிருது அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கா. ஆனாலும் ஹீரோயினா அவளோட ஃபேமிலிய ரொம்பவே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. ரொம்பவே ஃபீல் ஆகி அழ ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் காலை கட் பண்ணிட்டு ஹீரோயின் அப்பா தான் அவ ஃபேஸ கண்ணாடியில பார்த்துட்டு ஆத்தி நம்மளா இதுன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறா. இங்க ஹீரோ வீட்டுக்கு வரான். ஹீரோயினும் அவனோட பாட்டியும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அவனோட பாட்டியா ஹீரோ பார்த்து ஹீரோயினை விட்டுட்டு எங்க போயிட்டு வரேன்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல அவ ஃபேஸ்ல என்ன கிறுக்கி வச்சிருந்தியான்னு சொல்ல அதுக்கு ஹீரோவா என் புஜுக் புஜுக் கூட நான் விளையாடிட்டு இருந்தேன் பாட்டிமா அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஹீரோயினா கோச்சிட்டு போக ஹீரோ அவளை சமாதானப்படுத்தி அவனோட மடியில உட்கார வச்சுட்டு சாரிடி பட்டுக்குட்டி அப்படின்ற மாதிரியே கொஞ்சிட்டு இருக்கான். அவனோட பாட்டிமாவா இதெல்லாம் பத்தாது அவளுக்கு ஒரு கிஸ் கொடுன்னு சொல்ல ஹீரோ கையில ஏதோ ஒரு பழைய பானைய கொடுத்து கிஸ் பண்ண சொன்ன மாதிரியே ஃபேஸ வச்சுட்டு அவளை கிஸ் பண்றான். அதுக்கப்புறம் ஹீரோயினா ஹீரோ கிட்ட நான் ஃபாரினுக்கெல்லாம் போக போறது இல்ல, நான் என்னோட ஜாபை ரிசைன் பண்ணிட்டு உனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபா இருக்க போறேன்றான். நெக்ஸ்ட் பெட்டுக்காண்டி பூவா தலையா போட்டு பாக்குறாங்க. இந்த வாட்டியும் ஹீரோயின் தான் வின் பண்றா. ஹீரோவா இதெல்லாம் நியாயமே இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கான். ஆனா ஹீரோயினா ரூல்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பிளா பிளா பிளான்னு பேசிட்டே இருக்கா. ஹீரோவா இவ பேசி முடிக்கிறதுக்குள்ள நம்ம தூங்கி எந்திரிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். நெக்ஸ்ட் ஹீரோவா ஹீரோயினுக்காண்டி குக் பண்றான். அந்த எண்ணெய் எல்லாமே தெறிக்க ஆரம்பிச்சிடுது. ஹீரோவா என்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். ஆனா ஹீரோயினா நீ ஒழுங்கா பண்ணலனா பாட்டி மாட்ட சொல்லிடுவேன்றா. அதுக்கு ஹீரோவா அவங்க தான் இங்க இல்லையே ஜாலி ஜாலின்றா. அந்த பாட்டிமாவா என்னதான் கூப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு அங்க வந்து நிக்கிறாங்க.
அதுக்கு ஹீரோட மைண்ட் வாய்ஸா அட பாட்டிமா நீ இங்கேயே பாய் போட்டு படுத்துட்டியான்னு சொல்லி நினைச்சிருப்பான். அவங்க கிட்ட நாங்க சும்மா லொலலைக்கு விளையாடிட்டு இருந்தோம்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கான். இது எல்லாமே பாட்டிமா போட்ட பிளான் தான். ஆனா இது எதுவுமே ஹீரோக்கு தெரியாது. ஹீரோ அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே ஹீரோ ஆபீஸ்க்கு வரான். அங்க ஹீரோயின் உட்கார்ந்துருக்கா. அவளை பார்த்துட்டு இந்த மூஞ்சியை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே, அட நம்ம ஒய்ஃப், நீங்க என்னடி இங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயினா இனிமேட்டு நானும் உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போறேன்றா. அதுக்கப்புறம் ஹீரோயினா ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹீரோட ஒர்க் என்ன, அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறா. வீட்ல ஹீரோயினா ஒரு லாரி பாத்திரத்தை ஹீரோவா கழுவ சொல்லி போட்டிருப்பா. என்னது இவ்வளவுமே கழுவணுமான்னு சொல்லிட்டு ஹீரோ ஷாக் ஆகுறான். அவனா ஹீரோயின் கிட்ட நீ ஏன் இப்படி பண்றன்னு சொல்லிட்டு ஒரு லுக்கு விட அந்த லுக்குல ஹீரோயின் அப்படியே மசலாயி போயிடுறா. அவனா ஹீரோயின் கிட்ட ஸ்டைலா நடந்து வந்து அவளை புடிச்சு அவளை கிஸ் பண்ணி விட்டுறான். லாஸ்ட்ல பார்த்தா இது எல்லாமே ஹீரோனோட கனவு தான். கிஸ் பண்ற போஸ்ட்லயே ஹீரோயின் நின்னுட்டு இருக்கா. அதை பார்த்த ஹீரோவா இவன் சுவத்துல மாட்டி விட்ட போட்டோ மாதிரி தனியா தொங்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியே பாக்குறான். அவகிட்ட ஹீரோவா அடைச்ச ஏன் அப்படி நின்னுட்டு இருக்கேன்னு சொல்ல அதுக்கு ஹீரோயினா ஆ கழுத்து புடிச்சுக்கிச்சு அம்மாடியோ அப்பாடியோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. அன்னைக்கு நைட்டு ஹீரோயினா பெட்ல இன்னைக்கு நீ வெளியில போலனா நான் உன்னை கிஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு வாயாலேயே வடை சுட்டுட்டு இருக்கா. அவளை பெட்ல தூக்கி போட்டுட்டு ஹீரோ அவளை கிஸ் பண்றதுக்காண்டி வரான். ஆனா ஹீரோயினா வாயில கம் போட்ட மாதிரியே வாயை இறுக்கமா வச்சுக்கிறா. அவனா எந்திரிச்சு ஹீரோயினை பார்த்து கிஸ் பண்றேன்னு சொன்ன மூஞ்ச பாருன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அங்கிருந்து போறான். ஹீரோயின் இன்னும் ஷாக்ல இருந்து எந்திரிக்கவே இல்ல. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் குளிச்சிட்டு இருக்கா. ஹீரோ சட்டுன்னு டோரை ஓபன் பண்ணிட்டு ஆ செம்மையா இருக்காளேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. ஹீரோயின் அவனை பார்த்துட்டு அடே எடுபட்ட பையில உனக்கு என்னடா வேலை இங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. சரி சரி போறேன்னு சொல்லிட்டு போனவன் திரும்ப வந்து ஆமா நீ ஏன் லாக் பண்ணாம குளிச்சிட்டு இருக்க அப்படின்றான். அதுக்கு ஹீரோயினா ஆ வேண்டுதல அட பக்கி லாக்கு சரியா இல்ல, நீ முதல்ல வெளியில போடான்னு சொல்லிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரே ஷை ஆயிடுது. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ஆபீஸ்க்கு போறாங்க. ஹீரோ அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டே போறான். ஹீரோனுக்கு ஒரு மாதிரி ஷையாவே இருக்கு. அவனோட ஃப்ரெண்டா ஹீரோ கிட்ட செக் எடுத்துட்டியா இல்லையா, நம்ம கிளைண்ட்ஸ் வேற கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த ப்ராஜெக்டோட மணியை வேற நம்ம செலவு பண்ணிட்டோம், இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம அந்த ப்ராஜெக்டை கொடுத்தவர்கிட்டயே நம்ம சிச்சுவேஷனை சொல்லலாம்னு சொல்லும் போது ஹீரோவா அதெல்லாம் வேணாம், இந்த ப்ராப்ளத்தை நானே பாத்துக்கிறேன்றான். அவனோட ஃப்ரெண்டா என்னமோ பண்ணி தொலைன்னு சொல்லிட்டு போயிடுறான். ஹீரோயினா உன் ஃப்ரெண்டு சொல்றது கூட கரெக்ட் தான்னு சொல்லும் போது ஹீரோவா உனக்கு இதெல்லாம் புரியாது வாய மூடுங்கிறான். அந்த டைம் ஹீரோனோட அப்பா கால் பண்ண அவளும் அட்டன் பண்ணி பேசுறா. அவளோட அப்பாவா உன்னோட தம்பி விளையாட போய் கால் கையெல்லாம் முறிச்சிட்டு வந்துட்டான், அவனுக்கு ஒரு சர்ஜரி பண்ணியே ஆகணும்ன்றாரு. ஆனா அந்த சர்ஜரிக்காண்டிய மணி எங்க கிட்ட இல்லைன்னு சொல்லும் போது ஹீரோயினா கவலைப்படாதீங்க, அந்த மணியை நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டு இருக்கா.
நெக்ஸ்ட் ஹீரோயினா ஹீரோ கிட்ட அந்த மணியை கொடுத்து இதை என்னோட அப்பாட்ட கொடுத்துட்டு உனக்கு பிலிப்பைன்ஸ் தெரியற மாதிரி காட்டிக்காதன்றா. அவங்கள மீட் பண்ண ஹீரோவுமே போறான். அவங்களா ஹீரோக்கு பிலிப்பைன்ஸ் தெரியாதுன்னு சொல்லி நினைச்சு இங்கிலீஷ்ல ஏதோ முக்கி தக்கி பேசிட்டு இருக்காங்க. அவனோட ஃப்ரெண்டா ஹீரோ கிட்ட சைனீஸ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன்னு சொல்லிட்டு ஆச்சடா போச்சடான்னு பேசிட்டு இருக்கான். ஏன்னா ஹீரோயின் சைனால ஒர்க் பண்றேன்னு தான் சொல்லியிருப்பா. அவன் கிட்ட ஹீரோனோட அப்பாவா எங்களுக்கு ஹீரோயின் தான் உசுரு, அவளை நம்பிதான் நாங்களே இருக்கோம், அவளை ரொம்பவே லவ் பண்றோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. ஃபர்ஸ்ட் டைமா ஹீரோக்கு இந்த ஃபேமிலியோட லவ்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் ஹீரோவை வழி அனுப்ப ஹீரோனோட அப்பாவும் தம்பியும் வராங்க. அவங்கள பார்த்த பாசத்துல ஹீரோயினா கூண்ல இருந்து எட்டி பாக்குற குரங்கு மாதிரியே வேகமா எட்டி பாக்குறா. சட்டுன்னு ஹீரோ அவங்கள அணைச்சு புடிச்சிட்டு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட எங்களை ஒரு போட்டோ எடுன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு உன்னோட அப்பா பேசணும்னு சொல்லி குடுக்குறான். அவளோட அப்பா பேசுறத கேட்ட ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் ஆயிடுறா. அவர்கிட்ட ஹீரோயினா நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறா. இதெல்லாம் பார்த்தா ஹீரோவும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அவளோட அப்பா கிட்ட ஹீரோயின் ஒரு ஹெல்ப் கேக்குறா. என்னன்னு பார்த்தா அவளோட அப்பா ஹீரோவை ஹக் பண்ணிட்டு இந்த ஹக்கை என் பொண்ணு உன்கிட்ட கொடுக்க சொன்னான்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோ அவனோட காருக்குள்ள வந்து ஏறிக்கிறான். ஹீரோயின் சட்டுன்னு அவனை ஹக் பண்ணி அவனை கிஸ் பண்ணிக்கிறா. என்னோட அப்பாவோட ஸ்மெல்லு நான் எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் அச்சச்சோ நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு அவன் கிட்ட இருந்து விலகி போயிடுறா. ரெண்டு பேருக்குமே அது ஒரு மாதிரி ஆயிடுது. அவன் கிட்ட ஹீரோயினா ரொம்பவே thanks, என்னோட ஃபேமிலிக்கு இந்த மணியை நீ கொடுத்ததுக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த டைமா அவனோட ஃப்ரெண்டு அந்த அங்கிள் கிட்ட போறது தெரிய வர ஹீரோ அங்க வேகமா ஓடி போறான். அவனோட ஃப்ரெண்டா ஹீரோ கிட்ட அங்கிளோட அட்வான்ஸ் மணியை நம்ம செலவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டேன்னு சொல்லும் போது ஹீரோ அவனை பிடிச்சி கோவமா ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். ரெண்டு பேருக்குமே செம்மையான சண்டை ஆயிடுது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம். மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க. Thank you.